அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, எத்துணை கோடி கடன் இருந்தாலும் மாசி amavasai தினத்தில் குலதெய்வ ஆலயத்திற்கு இந்த தானத்தை செய்தால் அந்த கடன் விரைவில் தீரும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகமும் ஏற்படும். ஆடியோவை முழுமையாக கேட்டு இதை செய்ய முயற்சி செய்யுங்கள். அன்பானவர்களே, அளவுக்கு மீறிய நம்பிக்கையோ அல்லது அளவுக்கு மீறிய உரிமையோதான் எல்லா அவமதிப்புகளுக்கும் காரணமாக அமைந்து விடுகின்றது. எனவே கவனமாக செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 10/3/2024 மாசி amavasai தினம் அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் குலதெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப நல்லது. மாசி amavasai நாளில் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்றதுங்கிறது எல்லா விதமான தடைகளும் நீக்கி எல்லா விதமான பண நெருக்கடிகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அவ்வாறு குலதெய்வ ஆலயத்துக்கு போகும் பொழுது சிகப்பு நிற வஸ்திரம் வாங்கிட்டு போங்க. சிகப்பு நிற வஸ்திரம், அது கூட தேங்காய் பழங்கள், எலுமிச்சம் பழங்கள் இதெல்லாம் வைக்கிறது உங்களது தனிப்பட்ட விருப்பம். சிகப்பு நிற வஸ்திரம் இந்த மாசி amavasai தினத்தில் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் தானமாக தந்தால் எப்பேற்பட்ட கடனும் தீரக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். இது ஒரு அற்புதமான மிக எளிய சூட்சமம், செய்து பயன்பெறுங்கள். அன்பானவர்களே, குலதெய்வ ஆலயம் போக முடியாதவங்க அல்லது குலதெய்வம் தெரியாதவங்க என்ன செய்யணும்னா, உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ ஆலயத்திற்கு இந்த சிகப்பு நிற வஸ்திர தானம் செய்தால் நிச்சயமாக நான் சொன்ன நல்லது நடக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாசி amavasai தினத்தில் ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நமது அன்னசேவா குழுவின் சார்பாக, உங்கள் முன்னோர்களின் சார்பாக, உங்கள் குடும்பத்தின் பித்ரு சாபம் மற்றும் முன்னோர் சாபம் நீங்க இந்த அன்னதானத்தில் பங்கெடுக்க முயற்சி செய்யுங்கள். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். மேலும் இந்த வீடியோக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. நீங்கள் பங்களிப்பை செலுத்திவிட்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்கள் முன்னோருடைய பெயரை சொல்லுங்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து இந்த மாசி amavasai அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.